மதர், இன்னைக்கு என்ன சாப்பாடு? ம்
இன்னைக்கு முருங்கைக்கீரையை பொரித்து பாசி பருப்பு கூ கடைஞ்சிருவோம்.
ஓகே. பாருங்க, முருங்கைக்கீரை சூப்பராக இருக்குது. இப்போ முருங்கைக்கீரை கூட்டு வைக்க போகிறீங்களா?
ஆமாம்,
ஓகே, முருங்கைக்கீரையும் பருப்பு குழம்பும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறாங்க. தாளிக்கு எடுத்து வச்சுருக்காங்க கீரை.
முருங்கைக்கீரை சாப்பிட்டா இரும்பு சத்து. அந்த முருங்கைக்கீரையும் பூவும் சேர்த்து நான் பறித்து வச்சுருக்கேன்.
ம்
நல்லா இருக்கும் பிள்ளைகளுக்கு. குழம்பு கடல பருப்பு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி வெடிக்குது பாருங்க. வா, மலைச்சாரல் மாதிரி இருக்கு.
வத்தலை வறுத்துட்டு எடுத்துருவேன். கடைசி கூட்டில் தான் சேர்ப்போம். அதுனா இந்த வத்தலை ஒரு கீரையில் நமந்து போயிடும்.
ம் அப்படியா?
வத்தலை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா இறக்கும் போது போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதில் நம்ம நறுக்கி ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சின்ன வெங்காயம் நறுக்கி வைக்கணும்.
இங்க நல்லா மணக்கு இப்பவே. லைட்டாக தேங்காய் எண்ணெயும் கோல்டு வின்னரும் கலந்து ஊற்றிருக்காங்க. அதனால நல்லா மணம் நல்லா இருக்கு.
ஆமாம், கீரை பாருங்க நல்லா பறித்து கீரையும் முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் நல்லா எடுத்து நைட்டே சாயந்தரம் பறிச்சதுனால நைட்டு நல்லா ஒரு துணியில் வச்சு அதெல்லாம் காம்பெல்லாம் உதிர்ந்துருச்சு.
ஆ
இப்போ நல்லா ரெண்டு அலசு அலசி இதில் வடித்து கொண்டு வந்துருக்கோம். இப்போ அப்படியே போட போகிறோம். நான் நாலு பேர்த்துக்கு தரணும்னு சொல்லி கீரை கொஞ்சம் கூட தான் பறிச்சிருக்கேன். நல்லாயிருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டோம்னா பிள்ளைங்க வீட்டில் தான் இருக்கு, ஸ்கூல் லீவு, குழந்தைங்க பேர பிள்ளைங்க. வதக்கணுன்னே கொஞ்சமாக போதும். ஒரு நேரம் சாப்பிட்டா நல்லா
ஓ, இது வதக்குனா கொஞ்சமாக போயிடும்ன்றீங்களா?
ஆ வதக்கினா கொஞ்சமாக. முதலே உப்பெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா கீரையில் முருங்கைக்கீரையில் உப்பு இருக்கும். வதக்கின பிறகு ஒரு பக்குவத்தில் வரும்போது
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே நேரத்தில் நம்ம பருப்புலையும் நம்ம வந்து வேக வச்சிருவோம். சும்மா ஒரு கையளவு வெங்காயம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் அப்படியே போட்டாச்சு. தக்காளியை கட் பண்ணி போட போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக மணக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிச்சன் எப்படி இருக்குன்னு. இப்போ தக்காளியை போட்டோம். இவ்வளோதான். உப்பு பருப்பு இப்படி தான் வைப்பாங்க. நான் அன்றைக்கி சொன்னேன் ஞாபகம் இருக்கா? காம்புக்கு இல்லாத வந்து ரெட் சில்லி போட்டிங்கன்னா போதும்ன்ட்டு அப்படியே போட போகிறோம். போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம் போட போகிறோம்.
நல்லா இருக்காது. அந்த எழுதிட்டுலாம்
போட்டாச்சு பெருங்காயம். மஞ்சள் பொடி போடணும், நம்மகிட்ட இல்லை. ஸோ நான் மூடி வச்சிடுறோம். குக்கர் மூடியை பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதனால தான் வந்து விசில் வந்து டபக் டபக்குன்னு இருக்கு.
தண்ணி தெளிச்சுக்கணும்.
தண்ணி தெளிக்க போகிறீங்க? தெளிங்க.
ஆ லேசாக
ம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறாங்க.
போட்டுக்கலாம்.
விசில் அடிக்குது பருப்பு.
உப்பு போட்டுக்கோங்க. பருங்கல் உப்பு தான் போடுறேன், நல்லாயிருக்கும்.
உப்பு போட்டு நல்லா கிண்டி வச்சு பருப்பு வெந்துடுச்சு, இறக்கிடுவோம். பாருங்க எப்படி புகை வந்துட்டுருக்குன்ட்டு. டேஸ்டியான கீரை. கீரை எப்படி சாப்பிட ஆரம்பிச்சிங்க யாருக்கா சொல்லுமா தெரியுமா? நான் வந்து கீரை வந்து நான் சின்ன பிள்ளையில பாப்பாய்ஸ் ஓடும் அந்த கார்ட்டூன், அதை பார்த்தா வந்து கீரை சாப்பிட்டோன்னே ஸ்பினச் சாப்பிட்டோன்னே அவருக்கு வந்து அப்படி அப்படி வந்து
ஒரு அடி ப்ளூட்டோ அடிப்பாரு பாருங்களேன், செம்மையா இருக்கும்.
இப்போ வந்து தேங்காய் துருவுறாங்க. நம்ம
ஆமாம், பிள்ளைகளுக்கு அந்த கொஞ்சம், ஆமாம், கொஞ்சம் மிளகு சீரகம் போடணும், வெள்ளைப்பூடு போடணும்.
தேங்காய் துருவி அதில் போட போகிறாங்க. அதோட அவ்வளோதானா? சரி, வேடிக்கை பார்க்குறியா நீ?
அது பிள்ளைகளுக்கு சாப்பிடும் போது தேங்காய் பூ போட்டால் தான் சாப்பிட முடியும் முருங்கைக்கறி. பாப்பா
ப்ரெஷ் பண்ணியா ஜெஸ்ஸி?
பிரஷ் பண்ணிட்டேன்.
பாருங்க எப்படி துருவுறாங்க. இப்படி தான் துருவணும். மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி துருவணும். ஓ, சூப்பராக இருக்கு.
என்னடா இது தர எந்த தர
இதான் தேங்காய் துருவி. நைன்டிஸோட தேங்காய் தேங்காய் துருவி.
இதில் துருனா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஓகே, போ. உங்கள் குடும்பம் தான்.
என்ன பண்றது ஜெஸ்ஸி? ம், இவ்வளோ இருக்கா? இதில் வெள்ளைப்பூண்டு நிறையா இருக்கு.
அதை போட்டுங்க. வெள்ளைப்பூ குழம்பு வைக்கணும்னு நினச்சி
ஆ, என்ன எதை போடுறீங்க? அதை காமிங்க.
மிளகு சீரகத்தை முணுக்கணும்.
மிளகு சீரகம். மிளகு சீரகத்தை
மிளகு சீரகத்தை நல்லா கொஞ்சம் முணுக்கிட்டு அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு போடுவோம். அம்மி வெளியே கிடக்கு வெயில்.
அம்மியில் போட போறீங்களா?
ஆ, அந்த இந்த பூரா ஒரு பத்து பழக்கம் அரைச்சா போதும். வந்து வெள்ளைப்பூடு எல்லாம் பத்து பழக்கம் அரைச்சாச்சு. இதை நம்ம போட்டோம்னா அந்த சீரகம் மிளகு
வெள்ளைப்பூடு. ஆமாம்.
மிளகு சீரகம் போட்டு ஒரு முணு இந்த அந்த அரைச்ச தண்ணியவே இதில் ஊற்றி, அந்த மிளகு சீரகம் அரைச்ச தண்ணி அவ்வளோதான். இந்த தேங்காய் பூ போட்டு இறக்கிற வேண்டிய அவ்வளோதான். ஒரு பருப்பு பருப்பு அதான் அந்த தண்ணி இத்தனையும் ஒரு கூட தான் ஊற்றணும். தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றலை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். அந்த வத்தல் எடுத்து வச்சோம் பார்த்தாங்களா, அந்த வத்தலே மேலே இதெல்லாம் வத்தல் நமந்திருக்கும் கீரையோட இருப்போம். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. வத்தலும் எடுத்து ஒவ்வொருத்தவங்க வத்தல் எடுத்து சாப்பிடுவோம்.
அப்போ இது வந்து சிக்ஸ்டீஸோட
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும் கீரை.
கூட்டு, முருங்கைக்கீரை கூட்டு.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு குழம்புக்கு
நானே samayal பண்ணி நானே சாப்பிட்டு உன்னை பட்டினி போடுவேன். என்ன நினைச்சிருக்க?
கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
அது
சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ம் இது வந்து சிக்ஸ்டீஸ் ஒரு கீரை கூட்டுங்க.
ஆமாம், எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க.
எங்க பருப்பை தாளிக்க இறக்குற வரைக்கும் இரு. ம் பார்த்தீங்கன்னா ம்
எலுமிச்சை வந்து போட்டால் மணக்கும்.
இப்போ பாருங்க, நல்லா ரெடி ஆகிட்டு. வா, இங்கே பார்த்தீங்கன்னா ஊற்றிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பருப்பு ரெடி.
இப்போ பாருங்கள், அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ வந்து கீரை வைக்க போகிறாங்க. சோறும் சுட சுட சோறும் நல்ல முருங்கைக்கீரையும் எப்படி இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நம்ம பருப்பு ஊற்றி கொடுக்க போகிறாங்க. சூப்பர்.